Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேதவசனம், அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். 1 பேதுரு 2:24. இன்னைக்கு நம்ம கை வலிக்குது, கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது அப்படின்னு எப்படிப்பட்ட வலிகளை சொன்னாலும் நம்முடைய வலிகளுக்கு ஆறுதல் சொல்ல ஆட்கள் இருப்பாங்களே தவிர அந்த வலியை வாங்கிக்க யாருமே இல்லைங்க. எப்பேற்பட்ட வலியா இருந்தாலும் அதை நம்ம தான் அனுபவிக்கணும். ஆனா வேதம் சொல்லுகிறது, அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்று. ஆமாங்க, அந்த பாவங்களை எல்லாம் அவர் சுமந்ததுனால நமக்கு வருகிற பலவீனங்கள், நமக்கு வருகிற சுகவீனங்கள் எல்லாவற்றையும் அவருடைய தழும்புகளினால் குணமாக்குகிற தேவனாயிருக்கிறார். இனிமேல் உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா சொல்லுங்க, அவருடைய தழும்புகளால் நான் குணமாவேன் என்று சொல்லி. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.